இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
147வது சங்கீதம் அதனுடைய 8வது வசனம். அவர் வானத்தை மேகங்களால் மூடி பூமிக்கு மழையை ஆயத்தப்படுத்தி மலைகளில் புல்லை முளைப்பிக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நம் தேவன் சிருஷ்டிகர், சிருஷ்டிக்கிறவர். சிருஷ்டிகர் மாத்திரமல்ல, அவருடைய சிருஷ்டிகளுக்கு வேண்டியதை ஆயத்தம் பண்ணி கொடுக்கிறவர். இந்த வசனத்தை கவனியுங்கள். அவர் புல்லை முளைப்பிக்கிற காரியத்தை இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு புல்லை முளைப்பிக்க முதலாவது அதற்கான இடத்தை குறிக்கிறார். எங்கே இந்த புல் முளைக்க வேண்டும் என அதற்கான இடத்தை குறிக்கிறார். இரண்டாவதாக அதற்கு வேண்டியதை மேலே ஆயத்தப்படுத்துகிறார். வானத்தை மேகங்களால் மூடி மழையை வர பண்ணுவதற்காக அதை ஆயத்தப்படுத்துகிறார். முதலாவது இடத்தை குறிக்கிறார், எங்கே இந்த புல் முளைக்க வேண்டும். இரண்டாவதாக வேண்டியதை ஆயத்தப்படுத்துகிறார். ஆயத்தப்படுத்திவிட்டு தேவன் குறித்த வேளையிலே அந்த மழையை பெய்ய பண்ணுகிறார். அது பெய்யும் போது தேவன் குறித்த இடத்துல இந்த புல் என்ன செய்கிறது? முளைக்கிறது. ஒரு புல்லை முளைப்பிக்க அவர் எவ்வளவு காரியங்களை செய்கிறார் பாருங்கள். இந்த காலை வேளையில் என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் சொல்லுகிற வார்த்தை இதுதான். ஒரு புல்லுக்கே இதை செய்வாரானால் பிள்ளைக்கு செய்யாமல் இருப்பாரா? ஒரு புல் எங்கே முளைக்க வேண்டும் என்கிற ஒரு இடத்தை அவர் பார்க்கிறார், இடத்தை குறிக்கிறார். ஒரு புல்லை முளைப்பிக்க வேண்டியதை வானத்தில் ஆயத்தப்படுத்துகிறார். ஆயத்தப்படுத்தி வைத்து விடாமல் அவர் குறித்த இடத்திலே அந்த புல்லை முளைப்பிக்க ஆயத்தப்படுத்தின நன்மையை, மழையை அதன் மேல் பெய்ய பண்ணுகிறார். அவர் குறித்த இடத்திலே அந்த புல் முளைத்தது. இரத்தத்தால் மீட்கப்பட்ட அன்பு சகோதரா சகோதரி, நீங்கள் எவ்வளவு விசேஷித்தவர்கள். அவர் எவ்வளவு விசேஷித்தவர்களாய் நம்மை வைத்திருக்கிறார். நாம் எங்கே எப்படி எப்பொழுது வளர வேண்டும், வாழ வேண்டும் என்பதை தேவன் ஏற்கனவே குறித்து வைத்திருக்கிறார். சில சூழ்நிலைகள் தேவன் நம்மை கொண்டு வைத்திருப்பதற்கு பின்னாக ஒரு நோக்கம் இருக்கிறது. யோசேப்பு எகிப்துக்கு கொண்டு போனதற்கு பின்னாக ஒரு நோக்கம் இருந்தது. ஆரம்பத்தில் புரியவில்லை, பிற்பாடு புரிந்து கொண்டு தேவனை மகிமைப்படுத்தினான். அதே போல என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், நாம் ஒரு இடத்தில் வாழ வேண்டும் அல்லது வளர வேண்டும் என்று ஆசைப்படுவோம். ஆனால் தேவன் நாம் பிறக்கிறதுக்கு முன்னமே, ஒரு புல் முளைக்கிறதுக்கு முன்னமே இவ்வளவு காரியத்தை செய்கிறார். தேவன் நாம் பிறப்பதற்கு முன்னமே நமக்கான இடத்தை ஆயத்தப்படுத்துகிறார், நமக்கான நன்மையை ஆயத்தப்படுத்துகிறார். ஏற்ற வேளை வரும்போது தேவன் குறித்த இடத்தில் நாம் வளர, நாம் வாழ நமக்கு வேண்டிய நன்மையை அல்லது ஆசீர்வாதமான மழையை நம்மேல் பெய்ய பண்ணுகிறார். கர்த்தர் நடத்துவார். அவரிடத்தில் அநீதி இல்லை என விளங்க பண்ண, அவருடையவர்களை முதிர் வயதிலும் செழுமையாய் இருக்க பண்ணுகிறவர் தான் நம்ம ஆராதிக்கிற தேவன். இந்த வார்த்தையை கேட்கும் போது ஒன்றை உறுதியாய் பிடித்துக் கொள்ளுங்கள். என்ன, ஒரு சாதாரண புல்லுக்கே இவ்வளவு காரியம் செய்யும் போது பிள்ளைக்கு எவ்வளவு காரியத்தை செய்வார். கர்த்தர் உங்களுக்கு நன்மையானதை செய்வார். தேவன் குறித்த இடத்துல நீங்கள் வளருவீர்கள். ஒருவேளை அந்த இடத்துல நீங்கள் சில வேளை தலைக்குனிவை சந்தித்திருக்கலாம், வெட்கத்தை சந்தித்திருக்கலாம், தோல்வியை சந்தித்திருக்கலாம். தேவன் குறித்த இடத்துல, தேவன் குறித்த வேளையிலே உங்களுக்கான நன்மையை உங்கள் மேல் பெய்ய பண்ணும் போது நீங்கள் வளருவீர்கள். உங்களை வளர பண்ணுவார். அப்பொழுது சுற்றிலும் உள்ள கண்கள் அதை ஆச்சரியமாய் பார்க்கும். கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு குறித்த இடத்திலே உங்களை ஆசீர்வதித்து உங்களை வளர பண்ணுவாராக. ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, இரக்கமுள்ள தகப்பனே, நீர் எவ்வளவு நல்ல ஒரு ஆண்டவரே. ஒரு சாதாரண புல்லை முளைப்பிப்பதற்காக நீர் எவ்வளவு காரியங்களை பார்த்து பார்த்து செய்கிறீர். ஒரு புல்லுக்கே இவ்வளவு காரியம் செய்யும் போது பிள்ளைங்களுக்கு செய்யாமல் இருப்பீரோ ஆண்டவரே? எங்களை நீர் எவ்வளவு விசேஷித்தவர்களாய் வைத்திருக்கிறீர். நிச்சயமாய் ஆண்டவரே, நீர் குறித்த இடத்துல எங்களை வாழ வைப்பீர், எங்களை வளர பண்ணுவீர். அதற்கு வேண்டிய நன்மைகளை நீர் ஆயத்தம் பண்ணி எங்கள் மேல் பெய்ய பண்ணுவீரப்பா. இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவருக்குள்ளும் இந்த நம்பிக்கையும் நிச்சயம் உண்டாகட்டும். உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.